வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் பதினொன்று. பெரியாஸ்பத்திரி வழக்கம்போல் மக்கள் கூட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அப்பா இறுக்கமாக உட்கார்ந்திருந்தார். அவரையே பார்த்தபடி எதிரில் அவள் அமர்ந்தாள். வாசித்த கவிதையொன்று நினைவுக்கு வந்தது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் போதாது ஒரு பெரிய அன்பை அளிக்க. ஒரு பெரிய வன்மம் வேண்டும். பறிகொடுத்தலில் பரிதவிப்பை காணாதிருக்க ஒரு பெரிய வைராக்கியம் வேண்டும். பரிதவிப்புகள் அப்பா பட்டவை எத்தனை. அம்மாவை இளவயதிலேயே பறிகொடுத்த பின் இரண்டு குழந்தைகளையும் தனியொரு மனிதராகவே வளர்த்தார். அதிலும் சொற்ப கோவில் வருமானத்தில். இத்தனைக்கும் அவர் அந்த காலத்து பி. ஏ. படித்தவர். அரசு உதவித்தொகை போல வாரியம் ஒன்று ஏழை குழந்தைகளுக்கு அளித்த நிதியில் பட்டம் பெற்றவர். நினைத்திருந்தால் நினைத்திருந்தால் மிக சுலபமாக அரசு வேலையொன்றை வாங்கியிருக்க முடியும் அவரால். ஆனால் பரம்பரை தொழில்தான் பண்பாடு என்ற சித்தாந்தம் முடங்கி போட்டு விட்டது. இறைவன் கைவிட மாட்டான், மரம் வைத்தவன் நீர் ஊற்றுவான் போன்ற பழமொழிகள் அவரை குண்டு சட்டியில் குதிரை ஓட்ட வைத்துவிட்டன. கிஷோருடன் அவரால் ஒத்துப்போகவே முடியவில்லை என்பதுதான் ஆகப்பெரிய வேதனை. இத்தனைக்கும் அவன் பொறுப்பானவன், குடும்ப சூழல் தெரியும், அமைதியாக யோசிக்க கற்றவன், கல்வியால் மட்டுமே கரை தேற்ற முடியும் என்று நம்பியவன். குழப்பமில்லாத சிந்தனைகள் அவனை பகுத்தறிவின் பாதைக்கு இட்டுச் சென்றன. யாரும் சொல்லாமலேயே, யார் பிரசங்கத்தையும் கேட்காமலேயே அவன் சுயமரியாதைக்காரன் ஆனான். அதுதான் பிடிக்கவில்லை அப்பாவுக்கு. எத்தனை நிகழ்வுகள், எவ்வளவு வாக்குவாதங்கள், எவ்வளவு மனக்கசப்புகள். எட்டாம் வகுப்பு இறுதித் தேர்வு முடிந்த அன்று நடந்தது நேற்றுதான் நடந்ததைப் போல இருக்கிறது. அவனுக்காக பாயாசம் பண்ண சொன்னார் அப்பா. கடுமையான படிப்பு, பரீட்சை என்று முடிந்ததில் அவனுக்கு ஒரு இளைப்பாறுதலும் இனிமையும் தரலாம் என்று நினைத்திருப்பார் போலும். அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. ஜவ்வரிசி வாங்கி வந்து கொஞ்சம் பால், முந்திரி, நாட்டு சர்க்கரை என்று சேர்த்து பிரமாதமாக பண்ணிவிட்டாள். கூடவே தம்பி விரும்பிச் சாப்பிடுகிற உருளைக்கிழங்கு கறி, வெண்டைக்காய் சாம்பார் என்று ஆசையாகச் செய்தாள். மதியம் வர வேண்டியவன் மாலை, பின் மாலை, இரவு என்று நேரம் போயும் வரவில்லை. நொந்து போனார் அப்பா. நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாட போனவன் இப்படி வீட்டு நினைப்பே இல்லாமல் சுற்றுவது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. வந்து விடுவான் அப்பா, கடைசி நாள் பரீட்சை இல்லையா, பசங்கள் துள்ளி குதித்து கொண்டு இருப்பார்கள், நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள் என்று அவள் நான்காவது தடவையாக சொல்லிக் கொண்டிருந்த போது கிஷோர் உள்ளே வந்தான். சாரி அக்கா, சின்னமனூர் வரை போய்விட்டோம் கிரிக்கெட் விளையாட.
டோர்னமெண்ட். உங்களை கான்டாக்ட் செய்ய முடியவில்லை என்று சொல்லிவிட்டு போய் குளித்துவிட்டு வந்தான். It's okay Kishore, வா, மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். அப்பா பாயசம் செய்யச் சொன்னார். மெனுவும் உனக்கு பிடித்ததுதான். ஓ சாரி அகெயின் அக்கா. டீம் கேப்டன் முருகேசன் வீட்டிலேயே சாப்பிட்டேன் அக்கா. கம்மஞ்சோறும் கீரை பொரியலும் வயிறு ஃபுல் அக்கா என்று அவன் சிரித்தான். எரிச்சலுடன் எழுந்து வந்தார் அப்பா. என்ன சொன்னே? யார் வீட்டில் சாப்பிட்டே என்றார் அழுத்தமாக. முருகேசன் வீட்டில் அப்பா. நண்பன் கிளாஸ் செகண்ட் அவன்தான். ஏன்பா அறிவில்லையா உனக்கு? கிளாஸ் ஃபர்ஸ்ட்னு சொல்லிக்க வெக்கமா இல்லையா என்று அவர் வார்த்தை அம்பு போல் பாய்ந்தன. அவன் புருவங்களை உயர்த்தி பார்த்தான். என்னடா முறைக்கிறாய்? அவன் யாரு? குலம் என்ன? தொழில் என்ன? மாமிசம் சாப்பிட்ற வீடா அது? அங்கே போயா சாப்பிட்டே? அப்பா ப்ளீஸ் என்று அவன் குரல் நிதானமாக ஒலித்தது. ஏன்பா இவ்வளவு கோபம்? அவன் நல்ல நண்பன் அப்பா எனக்கு. ஆசையா பரிமாறினாள். அன்பா சாப்பிட்டேன். இதுல எந்த பேதமும் தெரியலைப்பா எனக்கு. உங்களுக்கு மட்டும் ஏன் என்னென்னவோ தோணுது? என் கிட்டையா எதிர்த்து பேசுற? கிஷோர் வேண்டாம். இத்தோட விட்டுடு இந்த வேலை. இனிமே வேண்டாம். இது வேதம் படிச்ச வீடு. இங்கே தப்பெல்லாம் நடக்கக்கூடாது. புரிஞ்சுதா? உனக்கு புரியும். இனிமே பார்த்து நடந்துக்கோ என்று அப்பாவும் கோபத்தை அடக்கி கொண்டு பேசினார். அவன் விடுவதா இல்லை. இல்லைப்பா, நீங்க தான் புரிஞ்சுக்கணும். மனிதன், பறவை, மிருகம், செடி, புழு, பூச்சி எல்லாமே உயிர்கள். எல்லாமே சமமான உயிர்கள்னு புரிஞ்சுக்கணும். மனிதர்களை பிரிச்சு வைக்க அநீதியான வழிதான் இந்த சாதி பாகுபாடுன்னு புரிஞ்சுக்கணும். எதுவுமே உயர்ந்தது மட்டும் இல்லை, எதுவுமே தாழ்ந்தது மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். கிஷோர், அவர் கத்தினார். வெரி சாரிப்பா. எது நியாயம் எது சரின்னு தெரிஞ்ச பிறகும் என்னால் தப்பு செய்ய முடியாது. என் சிந்தனைக்கும் மனசுக்கும் நேர்மையானவனா மட்டும்தான் இருப்பேன். என்ன வற்புறுத்தாதீங்க. நமச்சிவாயா நமச்சிவாயா என்று கண்கள் சிவக்க அவர் நாற்காலியில் சரிந்தார். பரிதவிப்புடன் அவள் நின்றாள். யார் பக்கம் அவள்? உண்மையும் யதார்த்தமும் கொண்டு தோள் நிமிர்ந்து நிற்கும் இளைய தலைமுறை பக்கமா? வீம்புடன் பழைய கோட்பாடுகளை பற்றி கொண்டு கண்ணுக்கு தெரியாத திரைகளை பிடிவாதமாக உயர்த்தி பிடிக்கும் மூத்த தலைமுறை பக்கமா? டாக்டர் கூப்பிடுறாங்க பாகிரதி டீச்சர் என்று நர்ஸ் சொல்லிவிட்டு போக அவள் எழுந்தாள். அப்பா மெல்ல கண்களை திறந்து மெல்ல நடந்து வந்தார். ஏனோ கலக்கமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.